எப்பா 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 எப்பா, இந்த பைத்தியங்கிட்டெல்லாம் அந்த ஸ்கூல் டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்கீங்களே, அவங்க கொஞ்சமாவது நல்லா பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? பிக் பாஸ் பார்க்குற எங்களை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, தமிழ் பீரியடில் அமுது நிலவு மனம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க கனி. ஸோ நிலவை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நிலா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து மேலே அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறான் மக்களே. தமிழ் கிளாஸில் இப்படி ஒரு பாட்டை எங்கேயாவது நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்டீங்க அப்படின்னா தயவு செய்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள். சரி, அதெல்லாம் இல்லைப்பா, வேற என்னப்பா தோணுது அப்படின்னு கேட்டால் நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வைன்னு பாட்டு பாடுறானுங்க. ஐயோ கடவுளே, இவனுங்களெல்லாம் வச்சு நீங்கள் எப்படி தான் கிளாஸ் எடுத்து பாஸ் ஆக வைக்கிறீங்களோ தெரில. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் துபுக்கிடின்னு அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா அவர்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க அசம்பிளிலே. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த டாஸ்க்கை கொடுக்கும்போதே நான் யோசித்தேன், அதுவும் ஸ்கூல் டாஸ்க்கு ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க், ட்ரேட்மார்க்கான ஒரு டாஸ்க், ஓகேவா? ஆனால் இங்கே உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே கிரிஞ்சி, கிரிஞ்சுன்னா கிரிஞ்சி, அப்படி ஒரு கிரிஞ்சி, கிரிஞ்சி மேக்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஒரே ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன், என்ன தெரியுமா? எல்லாருமே லவ் பண்ணுறான், எல்லாருமே வந்து ஒருத்தான் கூட அதில் வந்து ஒரே ஒருத்தன் மட்டும் இருக்கான்பா, விக்ரம் மட்டும். அவனை விட்டுருங்க. அவனை விட்டுட்டு வேற எவனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இது ஒரு டாஸ்க்கு, இது எவ்வளோ ஃபன்னாக கொண்டு போக முடியும், அந்த ஃபன் எவ்வளோ லிமிட்டில் இருக்கணும், சும்மா வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கூட இருந்திருந்தால் பரவாயில்லைங்க. ஒரு ஒருத்தர் இங்கேருந்து அங்கே வந்து பேப்பரை தூக்கி எறிகிறானுங்க, அங்கேருந்து இங்கே தூக்கி லெட்டரை எறிகிறானுங்க, இதே திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கானுங்க. பார்க்கறதுக்கே செம போராக வந்து இருக்குது. ஒரு கான்செப்டை எடுத்து ஓகே நம்ம இந்த மாதிரி பண்ண போகிறோம், நம்ம இந்த ஒரு கேரக்டர் எடுத்திருக்கோம், இந்த கேரக்டரை நம்ம வந்து கரெக்டாக ஷார்ப்பாக நம்ம டெலிவர் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து லவர் பாயாக நடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான புது புது விஷயங்களை வந்து ஆட் ஆன் பண்ணணும். ஸோ அதுலேருந்து புது புது விஷயத்தை எப்படி நம்ம அதை வந்து டெலிவர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து ட்ரை பண்ணாமல் ஓவராலாக ஸ்கூலுனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரியாங்க நிலவு அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. அது சொல்லும்போது உங்களுக்கு என்னப்பா ஞாபகம் வருது அப்படின்னா, நிலா அது வானத்து மேலே பல்லானது ஓடத்து கீழே அப்படின்ற மாதிரி வந்து பாட்டு பாடுறானுங்க. இவனுங்கிட்ட போய் என்ன மெச்சூரிட்டி நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த டாஸ்க்கு வந்து இப்படி தான் ஃபன்னுங்கிறதெல்லாம் தாண்டி இது வெளியே போகும், டிவி பார்ப்பாங்க, லைவில் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல அதுவும் தமிழ் கிளாஸில் இப்படிப்பட்ட பாட்டெல்லாம் கூட பாடுவாங்களாப்பா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு பாட்டு பாடுனுங்கிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் இந்த டாஸ்க்கை வச்சு உயிர் எடுத்துனுங்கிறீங்க எங்களை.
சரி, ஓகே, டாஸ்க் வந்து தொடங்கிடுச்சுங்க. பிரஜன் இருக்கார்ல, அவர் தான் பிரின்சிபல். ஓகே, நம்ம கனியக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டீச்சர். ஓகே, அதுக்கடுத்து நம்முடைய அமித் ப்ரோ இருக்கார்ல, அவர் இங்கிலீஷ் டீச்சர், ஆங்கிலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அவர் வேறு மாதிரி விஷயங்கள்லாம் கூட வந்து பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கோவக்கார டீச்சராக வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதே போல் பார்வதி, அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு டீச்சராக வந்து இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து அவங்கவுங்க என்னென்ன பண்ணணும், என்ன சமைக்கணும், என்ன மெனு, என்னென்ன சாப்பிடணும் அப்படின்றது முதல் கொண்டு இவங்க தான் பிளான் பண்ணி ஸ்டூடெண்ட்டுகளுக்காக எல்லா விஷயங்களும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எப்ஜே அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வார்டனாக வந்து இருந்துட்டு இருக்காப்புல. ஓகே, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பிரஜன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனை எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து திக்கி பேசுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனை ஒரு ஆர்க் பண்ணி சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட் வீக்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு ஊமை மாதிரி வந்து பண்ணியிருப்பாப்புல. அது ரொம்ப ரசிக்கும்படியாக வந்து இருந்தது. அது என்னதான் அவர் வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தாலும் வேறு வேறு விஷயங்கள் வந்து தப்பு தப்பாக பேசியிருந்தாலும் பட் அந்த கேரக்டரில் ஒரு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து ஆர்க் பண்ணுறாப்புல. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அமித் ப்ரோ இருக்கார்ல, அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ஒரு ஸ்டாப்பாக வந்து இருக்க ட்ரை பண்ணுறாரு. அப்போது ஸ்ட்ரிக்டான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு, கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாரு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆர்க்கை வச்சு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிட்டு அந்த கேரக்டரைசேஷனில் சூப்பராக வந்திருக்காங்க. அதே போல் ஸ்டூடெண்ட் சைடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா பால் டப்பா மாதிரி, ஓகேவா, அதாவது இந்த அமுல் பேபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை எடுத்து அவருடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்காப்புல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கிளாஸில் நல்லா படிக்கக்கூடிய டாப்பர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு, நல்லா இருக்கு. ஓகே, ஆனால் மற்றவங்கெல்லாம் ஒரு கேரக்டரை எடுத்து பண்ணுறாங்களா, நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிஜமாக சொல்கிறா ஒன்றுத்துக்குமே புரோஜனம் இல்லாத சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து அரோரா பக்கம் உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்காப்புல. வியானா வந்து கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரூட் விடுறாங்க. கமருதீன் வந்து வியானாவுக்கு வந்து லெட்டரை வந்து அங்கேருந்து அனுப்புறாப்புல, தூக்கி தூக்கி போடுறாங்க பேப்பரை. ஸோ வியானா அந்த பேப்பரை பிடிச்சி கிழிச்சு தூக்கி வந்து கமருதீன் மேலே வந்து போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இதே தான் திரும்ப திரும்ப வந்து நடந்துட்டு இருக்கு. திரும்ப திரும்ப ரம்யா தூக்கி அங்கே போடுறாங்க, அங்கேருந்து இங்கே வருது. இதையே எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிறது, சகிக்கலை, லைவ் பார்க்கவே முடியல. ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஃபன் பண்ணுங்க. எல்லாமுமா டிவியில் போட்டுட்டு போகிறாங்க, எல்லாமுமா லைவில் வந்து போட்டுட்டு போகிறாங்க. அது இல்லாமல் ஒரு ஸ்டோரி எடுத்து ஒரு கேரக்டரைசேஷன் எடுத்து அதை வந்து அப்படி டெவலப் பண்ணி ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் பேசி ஒருத்தருக்கு அப்புறம் ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் அது எல்லாருக்கும் ரீச் ஆகும், எல்லாருக்கும் போய் சேரும். அதை விட்டுட்டு வந்து சும்மா என்ன நோ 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 கத்தினா இருப்பாங்க. நாங்களும் வந்து ஸ்டாப்பாக இருந்திருக்கோம். நாங்களும் ஒரு லெக்சரராக வந்து இருக்கும்போது இப்படிலாம் இருந்தால் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்ருவோம். அந்த மாதிரிலாம் கோவம் வந்துடும் நமக்கு. இந்த ஸ்டூடெண்ட்டில் உருப்படியாக 2-3 பேர் மட்டும் தான் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஒன்று வந்து விக்கல்ஸ் விக்ரம், நான் முன்னே வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அவர் வந்து இந்த பால் டப்பா அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து அமுல் பேபி மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப ரசிக்கும்படியாக வந்து இருக்குது. மிஸ் மிஸ் இங்கே பாருங்க மிஸ், எனக்கு வந்து தொப்பை இருக்குது மிஸ், அந்த தொப்பை இருக்குல்ல மிஸ், நான் கையை தூக்கினேன் அப்படின்னா அந்த தொப்பையிலேருந்து அந்த சட்டை வந்து மேலே வந்துடுது மிஸ், அதனால் தொப்பை தெரியுது மிஸ், அதனால் இன்சர்ட் பண்ணல மிஸ் அப்படின்னு சொல்லி செம்மையாக பேசுகிறாப்புல. அது பார்க்க செம்ம காமெடியாக வந்துருந்தது, செம்ம ஃபன்னாக வந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்க் லைன் எடுத்து நம்ம என்ன டெலிவர் பண்ணுறோம், எந்த இடத்துல நம்ம சொல்ல போகிறோம், நம்ம பேசுகிறது வந்து எப்படி போய் சேரும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். கச்ச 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 கச்சான்னு பேசின தேரிக்க அப்படின்ற மாதிரி அது இருக்குது. சரி ஓகேங்க, அதாவது டாஸ்க் வந்து ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு அசம்பிளி, ஓகேவா? அசம்பிளியில் இவனுங்க பண்ணுற அட்டகாசம்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது என்ன அதுக்கு தேவையோ அதை ஃபஸ்ட்டு பண்ணிடணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஓகே அசம்பிளியில் இந்தந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் சொல்கிறார் அப்படின்னா அந்த 5 நிமிஷம் அதுக்காக ஒதுக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேஷ்டை பண்ணுங்கள், விளையாடுங்க, பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க, என்ன வேணால் பண்ணுங்கள் அந்த அசம்பிளியில், அது வேறு விஷயம். அதை விட்டுட்டு அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உறுதிமொழிகள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க யாருமே மதிக்கவே இல்லை, ஒருத்தன் கூட மதிக்கலை, ஒருத்தன் கூட அதை கேட்கவே இல்லை. சும்மா திரும்ப மட்டும் சொல்கிறாங்களே தவிர அவங்க பாட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க, இது பேசிகிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தாங்க அப்படின்னா ஸ்கூல் போய் அவனும் அதுதான் பண்ணுவான். சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் அரோரா வேறு, அரோரா வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க, வெயில ரொம்ப அடிக்குது மேடம், ரொம்ப ரொம்ப அடிச்சுட்டே இருந்திருக்கு, இந்த மாதிரிலாம் வெயில் இருந்தால் எனக்கு மயக்கம் வந்துடும் மயக்கம் வந்துடும் மயக்கம் வந்துடும்னே சொல்லிகிட்டே இருக்காங்க. சுபிக்ஷா பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க மயக்கம் போட்டு. அப்புறம் எடுத்துட்டாங்க, தண்ணி எடுத்துட்டாங்க, தண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கனியக்கா இருக்காங்கல்ல, அவங்க வேற லெவலுக்கு. சத்தியமாக சொல்கிறேன், அவங்க மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் எனக்கு வந்து இருக்குது. சத்தியமாக இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ணாங்க பாருங்கள், வெறித்தனமாக இருந்துச்சு, வெறித்தனமாக வந்துருந்துச்சு. சுபிக்ஷா அப்படி மயக்கம் போட்டு சும்மா தான் விழுந்தாங்க, அது நடிப்புக்காக தான் விழுறாங்க, ஓகேங்களா. கனியக்கா இருங்க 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 நானே போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பாத்ரூம் மக் இருக்குல்ல அதுலேருந்து தண்ணி வாரி எடுத்துகிட்டு வந்து, சுபிக்ஷா பாத்ரூம்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன், எந்திரிக்க முடியுமா, எழுந்திரிங்க, இந்தாங்க எழுங்க எழுங்கன்னு தண்ணியை தெளிச்சாங்க பாருங்க. வேற லெவல் ஹைலைட்டு. இதுக்கப்புறம் நீ மட்டும் மயக்கம் போட்டு யாராவது உளுந்தீங்க மகளுங்களை பாத்ரூம் தண்ணி தான் வந்து அடிப்பான் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு செம்மையாக ஃபன் பண்ணாங்க. அந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை விட்டு கச்ச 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 கச்சான்னு 10 பேர் ஸ்டூடெண்ட் அப்படின்னா 10 பேரும் பர்ஃபார்மன்ஸ் ஒரே டைமில் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ அவ்வளோ நல்லாவே கிடையாது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஓவராக வந்துருக்கு. ரொம்ப ஏய் என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. அடுத்ததாக கானா வினோத், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக ஒரு மாதிரி காண்டாகிறாரு இந்த பசங்கள்லாம் பண்ணுறதுக்கு. சத்தியமாக சொல்கிறேன், மனுஷன் வெறி ஆகுறாருங்க. ஏங்க கொஞ்சமாவது அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம். அதுக்கப்புறமா நம்ம எதோ இருந்தாலும் பண்ணலாம், பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், பேசலாம், சிரிக்கலாம். கொஞ்சம் டைம் கொடுங்க அவங்களுக்கு, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத சொல்ல வரட்டும், அவங்க பாடம் நடத்தட்டும், அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம், ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்லிக்கிட்டே வந்திருக்காப்புல. ஆனால் இவங்க யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரியலாக வந்து பயங்கர ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது. கண்டிப்பாக வினோத் அவர்கள் ஏதோ ஒரு தருணத்தில் காண்டாய் எல்லாரையும் போட்டு போல போலான்னு பொழக்க போகிறாரு. ஸோ அப்போ தான் வந்து தெரிய போகுது இவனுங்களுக்கு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, ஒன்றும் இல்லை, இந்த ஒரு விஷயத்துக்கு நான் ஒரு சம்மரைஸ் வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்க். ஸ்கூலில் இப்படியெல்லாம் ஆட்டம் போட மாட்டாங்க, அது வந்து உண்மை. ஓகே, இருக்கும். கிளாஸுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து இருப்பானுங்க. கிளாஸில் இருக்கக்கூடிய 10 பேரும் பைத்தியமாக இருந்தால் எப்படி ஒரு கிளாஸ் நடத்த முடியும்? அதுக்கு எதுக்கு இந்த டாஸ்க் வேறு வைக்கிறீங்க? அப்புறம் எப்படி அது இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற முடியும்? ஃபன் பண்ணுறோம் அப்படின்னா எப்படி அது ஃபன்னுனா எதனாலையும் எடுத்து ஃபன் பண்ண முடியுமா? திருவள்ளுவரை கலாய்க்கிறானுங்க, பாரதிதாசனை கலாய்க்கிறானுங்க. இதெல்லாம் ரொம்ப அஃபென்சிவாக வந்துருக்கு. பட் இந்த டாஸ்க் எப்படி செஞ்சு முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இது பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கப்பா. ஓகே ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.